உச்ச நீதிமன்ற நீதிபதி கவாய் மீது செருப்பு வீசப்பட்டதை கண்டித்து கோவையில் இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கவாய் மீது செருப்பு வீசிய சங்கியை வன்மையாக கண்டித்ததுடன் இது அரசியல் சாசனத்திற்கு எதிரான செயல் என்றும் முழக்கங்கள் எழுப்பினர்.
இழிவுபடுத்துவதை இழிவுபடுத்துவதை சகித்துக் கொள்ள மாட்டேன் என்று சகித்துக் கொள்ள மாட்டேன் என்று.
நமது மாவட்டத்திலும் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த தாக்குதல் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மீது கடந்த ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காலையில பதினோரு மணி பதினொன்னு காலுக்கு செருப்பு வீச முற்பட்டு கோர்ட்டு இவங்களை காலனி கழட்டி வீச முற்பட்டு பிடிச்சிட்டு போறாங்க. பிடிச்சிட்டு வெளியே போகும்போது அவர் சொன்ன விஷயம், சனாதன தர்மத்தை யாரும் எப்பொழுதும் அவமானப்படுத்துவதற்கோ இது பண்ணுவதற்கோ நான் விட மாட்டேன், அதான் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே போறார். பிடிச்சிட்டு போயிடுறாங்க. எல்லாம் நடந்து வாட்ஸ்அப்ல செய்தி வருது, எல்லா இடத்துலையும் பரவுது, வழக்கறிஞர்கள் போராட்டத்துக்கு போனாங்க. ஆனா இந்த தாக்குதல் கடந்த வாரத்தில் நடந்த கோஷத்துல சொன்னார், மத்திய பிரதேசத்தில் இருக்கிற கஜோராங்கிற இடத்துல விஷ்ணு சிலை ஒண்ணு தொல்லியல் துறையில இருக்குது. அந்த சிலையினுடைய தலையை காணோம், விஷ்ணுவினுடைய தலையை காணோம், சிலையினுடைய தலையை காணோம். அதை செய்யறதுக்கு ஒரு உத்தரவு போடுங்கன்னு கேட்கிறார். உச்ச நீதிமன்ற நீதி தலைமை நீதிபதி முன்னாடி வந்தோன்னா அவரு என்ன சொல்றாருன்னா, நீங்க தீவிர விஷ்ணு பக்தரே, இது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் இல்ல, அதான் பொதுநல வழக்கல்ல, நீங்க பப்ளிசிட்டி இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனு, விளம்பர விருப்பமான வழக்கா தெரியுது. நீங்க கடவுள் விஷ்ணு பக்தர், தீவிர பக்தரு, நீங்க எதுக்கு கடவுள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காத அப்படின்னு சொல்லி மனு தள்ளுபடி பண்ணிட்டார். அதைத்தான் சனாதன தர்மத்தை அவமானப்படுத்துவது. சனாதன தர்மம்னா என்னங்கிறத முதல்ல சமூகம் நாலு வர்ணங்களாக பிரிக்கப்பட்டது. ஐந்தாவது வர்ணமான பஞ்சம விஷ்ணுவோட உடம்புல நாலு தலையில், நெஞ்சில், தொடையில், பாதத்தில் பிறந்தவங்க. அது கடைசியில பிறந்தவங்க பஞ்சம. சூத்திரன், பார்ப்பனன் தலையில பிறந்தவன். அப்படி வர்ணமா நாலு பிரிச்சு அந்த நாலு வர்ணமும் சேர்ந்ததுதான் சனாதனம். அதுல சொன்ன தர்மம் தான். நீங்க வழக்கறிஞர்கள்லாம் சொல்றாங்கன்னு நம்ம கொலோக்கியலா பேசுவோம், எனக்கு என்ன மயிரே போச்சுன்னு நான் சொல்லக்கூடாது, எனக்கு என்ன மயிரே போச்சுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எதனால் வந்தது தெரியுமா? அது சனாதன தர்மம். பார்ப்பனன் கொலை செய்தால் மொட்டை அடிச்சா போதும், சூத்திரன் கொலை செய்தால் தண்டனை, தூக்கு தண்டனை. இதுதான் எனக்கு என்ன மயிரே போச்சுன்னு சொல்லு, கொலை பண்ணா நான் மொட்டை அடிச்சா போதுங்கிறது தான் பார்ப்பன சனாதன தர்மம். பார்ப்பன தர்மம் தான் சனாதன தர்மம். அதை உயர்த்தி பிடிக்கிறதுக்கு பார்ப்பனர் அல்லாதவரையே திருத்துவதுதான் பார்ப்பன தந்திரம். அதைத்தான் அம்பேத்கர் சொல்றார், பார்ப்பனத்தின் பார்ப்பனியத்தின் வெற்றிங்கிற புத்தகத்துல சொல்றார் ரொம்ப தெளிவா, உனக்கு எதிராக உன்னையே நிறுத்துவதுதான் பார்ப்பனியம். இது நீங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்றொன்றாக நடந்ததை பாருங்க. திட்ட கமிஷன் இருந்ததை நிதி ஆயோக்குன்னு மாத்தி அவன் கைப்பிடிக்கல கொண்டு போயிட்டான். யாருக்கு எவ்வளவு நிதி கொடுக்கறதுங்கிறத முடிவு பண்ணான். ரிசர்வ் பேங்க் இந்தியாவை நோட்டு மதிப்பு செல்லாதுன்னு அவனா அறிவிச்சு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை டம்மி பண்ணான். எலெக்ஷன் கமிஷனை தேர்தல் கமிஷனரை யார் ஒரு ஆளா இருந்ததை மூணு ஆளாக்கி மூணு ஆளை தேர்ந்தெடுக்கிறது பிரதம மந்திரியும் எதிர்கட்சி தலைவரும் உச்ச நீதிமன்ற நீதிபதியும் துணை துணை உள்துறை அமைச்சரும் சொல்லி முடிவு பண்ணி மெஜாரிட்டி அவங்க போடுறான். ஒன்னொன்னா ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனா பண்ணிட்டு வந்தான். உச்ச நீதிமன்றத்துல கலீஜியம் முறையை காலி பண்ணிட்டு நாங்க தேர்ந்தெடுக்க நேஷனல் ஜுடிஷியல் அகாடமியில இருந்து அப்பாயிண்ட் பண்ணு சொன்னா அந்த கலீஜியம் ரிஜெக்ட் பண்ணி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியிலான அமர்வு தள்ளுபடி பண்ணிருச்சு. அங்க வச்சது ஆப்புன்னு பிஜேபி ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனா காலி பண்ணி வந்து கடைசியா நமக்கு தடையா இருக்கிறவன் உச்ச நீதிமன்றம் தான், அவனை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உச்ச நீதிமன்றம் அதிர்ஷ்டவசமோ துரதிருஷ்டவசமோ ரெண்டு மூணு கேஸ்ல எலக்ட்ரல் பாண்டு கேஸ்ல பிஜேபிக்கு எதிராக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொன்னா யார் யாரு பாண்டு வாங்கினாங்கன்னு சொல்ல மாட்டேன், என்கிட்ட டேட்டா இல்ல அது இல்லைன்னா ஓடலைன்னா அத்தனை பேர் காலின்னு கொண்டு வந்து போட்டு பிஜேபி தான் அத்தனை பணத்தையும் ஊழல் பணத்தை பூரா வாங்கினான்னு நிரூபணம் ஆயிடுச்சு. அன்னைக்கே அவன் நாள் குறிச்சுட்டான் இவங்களை வச்சு எடுக்கணும்னு. அடுத்த கட்டமா மா தமிழ்நாடு அரசாங்கத்திலிருந்து கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாருன்னா கவர்னர் போஸ்ட்மேன் தான்டா, உனக்கு எந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு திருப்பி சொன்னாங்க. உடனே ஜனாதிபதியை வச்சு ஒரு கியூரேட்டிவ் மனு, எக்ஸ்பிளனேஷன் மனு போட்டாங்க. அதுக்கும் சுப்ரீம் கோர்ட் இல்லப்பா உங்க விளக்கமெல்லாம் கொடுக்கறதுக்கு இல்லை, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்தோன்னா அந்த கவாய் பெஞ்ச் தான் அதை சொல்லிச்சு. சொன்ன உடனே கவாய என்ன பண்ணணும், அவமானப்படுத்தி அனுப்புறதுன்னு முடிவு பண்ணி தான் இந்த கஜுரா வழக்க போற. கஜுரா வழக்குக்கு அது சிலைக்கு தலை காணாம போய் ரொம்ப வருஷமாச்சு. இப்ப என்ன அவசியம் வந்தது அவருக்கு? அது இவரை அவமானப்படுத்த வேண்டும் இந்த அமைப்பு முறையை உச்ச நீதிமன்றம். இப்ப நீங்க ஒரு இடத்துல பொது இடத்துல வச்சு ஒருத்தனை அடிச்சு போட்டா நாளை பின்ன அவன் அந்த பிரச்சனையை பேச மாட்டாங்கிறதுக்காக வாய் அடைப்பதற்காக தான் அந்த தந்திரத்தை பயன்படுத்துறான். ஆனா கவாய் என்ன சொன்னார்னா, உடனடியாக அதை பத்தி பொருட்படுத்தாதீங்க, ஆர்கியூ பண்ணுங்கன்னு சொன்னார். அவங்களுக்கு பதில் கொடுக்கறது. உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மீது காலனி வீச முற்பட்டு காலனி வீச முற்பட்ட நபர் மீது நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம பிரதம மந்திரி மணிப்பூரே பத்தி எரிஞ்ச போது ஒரு வார்த்தை கூட ட்விட்டு போடல. ஆனா அன்னைக்கே உடனே ட்விட்டு போட்டார். இத்தகைய தாக்குதல்கள் கண்டிக்கத்தக்கது. எப்படி அங்க ஆயிரக்கணக்கில் செத்து போன போது பேசாத ஒரு டக்குன்னு பேசுறாரு எப்படி? இது எல்லாமே முன்னாடியே திட்டமிடப்பட்டதோ என்ற ஐயப்பாடு எல்லோருக்கும் எழுவது இயல்பானது.
கடந்த இருபது நாட்களுக்கு மேலாக இந்தியா முழுவதும் பிஜேபி, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள் உட்பட அத்தனை சங் பரிவார ஆட்களும் வாட்ஸ்அப் குரூப்லையும் சமூக ஊடகங்களிலும் தலைமை நீதிபதிக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரம். இது ஏதோ திடீர்னு திங்கட்கிழமை நடந்தல்ல, இந்தியா முழுவதும் செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்தே தொடங்கியாச்சு. ஆர் எஸ் எஸ் உடைய பத்திரிகை ஒன்று இருக்கு, பதினைந்து நாளுக்கு ஒவ்வொரு தடவை, அது பேர் ஆங்கிலத்தில் வரக்கூடியது ஆர்கனைசர். ஆர்கனைசர் பத்திரிகையில் தலைமை நீதிபதிக்கு எதிராக தனியாக ஒரு கட்டுரையே வந்திருக்கு. மெஜாரிட்டி இந்துக்களுடைய மனம் புண்படும்படி அவர் ஓபன் கோர்ட்ல பேசினாரு, அதனால் மக்கள் கொதித்து போய் இருக்கிறார்கள் சொல்லி ஆர் எஸ் எஸ் உடைய பத்திரிகையில் செய்தி வெளிவந்தது. அதே மாதிரி பிஜேபி ஆதரிக்கக்கூடிய சுதந்திரா, ராஜாஜி ஆரம்பிச்ச பத்திரிகை ஒரு காலத்துல சுதந்திரா பத்திரிகையில் கட்டுரை வந்தது. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, ராகேஷ் அந்த வழக்கறிஞர் சொல்லிட்டு இருக்கிற இவரு இப்போ அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் ஏதோ திடீர்னு வந்து போன செப்டம்பர் பதினாறாம் தேதி எங்களை இந்து மக்களை புண்படுற மாதிரி மனசை புண்படுத்துற மாதிரி பேசுறது மட்டும் அல்ல. இப்ப அவன் பத்திரிகையில் ஒவ்வொரு செய்தியாக கொடுக்குறான். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முஸ்லிம் மக்களுடைய சட்டவிரோத குடியிருப்புகளை அகற்றுவதற்கு, வழக்குகளை மாட்டின கிரிமினல் குற்றவாளிகளை திருத்துவதற்கு, ஜெயிலுக்கு போனவன் ஜாமீன் கொடுக்கறதுக்கு முன்னாலேயே அவனுடைய வீட்டை புல்டோசர் வச்சு இடிப்பது, அதுக்கு பேர் இதே கவாய். நம்ம தலைமை நீதிபதி தான் அந்த வழக்குல தீர்ப்பு சொல்ற போது நீதி தீர்ப்பு ஒருத்தர் குற்றவாளியா இல்லையேன்னு முடிவு பண்ண வேண்டியது நீதிமன்றம், அரசாங்கம் அல்ல. அப்ப நீ எப்படா வந்து உன்னுடைய நீதிமன்றம், நீ அரசாங்கம் வந்து புல்டோசர் விட்டு எல்லா வீடுகளையும் முஸ்லீம் மக்களுடைய வீடுகளை இடிப்பது என்பது புல்டோசர் ஜஸ்டிஸ், புல்டோசர் நீதி வழங்குவதை நாங்கள் கண்டிக்கிறோம் சொன்னவரும் இவர்தான், இந்த தலைமை நீதிபதி தான். மூணு மாசத்துக்கு முன்னால யூபி மாநிலம் யோகி ஆதித்யநாத்தை கண்டித்து கொடுத்த தீர்ப்பு. அதை இப்ப செருப்பு வீச சுட்டி காட்டுறான். எங்க யோகி ஆதித்யநாத் முதலமைச்சரை பற்றி இந்தியாவுக்குள்ள பேசினா பரவாயில்ல, மொரீசியஸ் நாட்டுல உலக நீதிபதிகள் மாநாடு நடந்தது எப்போ, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால மொரீசியஸ் நாட்டுல. வெளிநாட்டுல போய் இந்தியாவின் மானத்தை கெடுக்கிற மாதிரி உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் கீழே விழுந்ததுக்கு மட்டும் அல்ல, அப்ப நீ நீதிமன்றத்தை மீறி நீ வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிஜேபி ஆட்சி நடக்கிற இடத்துல சிறுபான்மையின மக்களுடைய வீடுகளை புல்டோசர் விட்டு இடிக்கிறது தப்புன்னு வந்து நீ இங்க சொன்னா பரவாயில்ல, இந்தியாவுல மொரீசியஸ் தீவுல போய் எப்படி நீ சொல்லலாம்?
விளம்பர நோக்கத்திற்கு விளம்பர நோக்கத்திற்கு.
விளம்பர நோக்கத்திற்கு தொடரப்பட்ட வழக்கென்று தொடரப்பட்ட வழக்கென்று தொடரப்பட்ட வழக்கென்று தொடரப்பட்ட வழக்கென்று ராகேஷ் கிஷோர் ராகேஷ் கிஷோர் ராகேஷ் கிஷோர் ராகேஷ் கிஷோர் உச்ச நீதிமன்றத்தின் உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தின் உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி மீது தலைமை நீதிபதி மீது அநாகரிகமான முறையிலே அநாகரிகமான முறையிலே செருப்பு வீசி தாக்குதலை செருப்பு வீசிய தாக்குதலை செருப்பு வீசி தாக்குதலை செருப்பு வீசிய தாக்குதலை தொடுத்துள்ளான் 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 தொடுத்துள்ளான். ஏற்க மாட்டோம், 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 ஏற்க மாட்டோம். மத வெறி கூட்டத்தின் மத வெறி கூட்டத்தின் மத வெறி கூட்டத்தின் மத வெறி கூட்டத்தின் இந்துத்துவ கூட்டத்தின் இந்துத்துவ கூட்டத்தின் இந்துத்துவ கூட்டத்தின் இந்துத்துவ கூட்டத்தின் வன்முறை வெறியாட்டத்தை வன்முறை வெறியாட்டத்தை வன்முறை வெறியாட்டத்தை வன்முறை வெறியாட்டத்தை இந்திய மண்ணில் அனுமதியோ, இந்திய மண்ணில் அனுமதியோ, இந்திய மண்ணில் அனுமதியோ, இந்திய மண்ணில் அனுமதியோ.
ஆறுமுகம் அவர்களே, கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் சி சிவசாமி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் தோழர் சி தங்கவேல் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் தோழர் ஜே ஜேம்ஸ் அவர்களே மற்றும் இந்திய வழக்குரைஞர் சங்கத்தினுடைய தேசிய துணைத் தலைவர் வழக்குரைஞர் தோழர் கே சுப்பிரமணியம் அவர்களே, இந்திய வழக்குரைஞர்களின் கோவை மாவட்ட பொறுப்பாளர் தோழர் எல் ராஜேந்திரன் அவர்களே மற்றும் இங்கே.